தமிழகத்தின் தலைமகனே, மார்ச் 1 பிறந்தநாள் காணும் மாண்புமிகு முதல்வருக்கு வாழ்த்துக்கள்.
விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பிரேம். இப்ப நாம இருக்கிற இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அகமதாபாத்ல கலுப்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சுவாமி நாராயணன் டெம்பிள்ல இருக்கிறோம். யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய நகரம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு இடத்துலதான் நம்ம இருக்கிறோம். இங்க இருந்து ஜாமி மஸ்ஜித் வரைக்குமான ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம நடந்து கடக்க போறோம். ஸோ இந்த இடங்கள் தான் வந்துகிட்டு ஹெரிட்டேஜ் வாக் அப்படின்னு சொல்றாங்க. குஜராத் வந்தா இந்த ஹெரிட்டேஜ் வாக்கை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாம இப்ப அந்த குஜராத் வாக்குள்ள போக போறோம். வாங்க, சாமிநாராயணன் டெம்பிள்ல இருந்து ஆரம்பிச்சு அடுத்து ஒவ்வொரு இடங்களா நம்ம பார்ப்போம்.
ஸோ மக்களே, குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் தான் இப்போ நம்ம ஹெரிட்டேஜ் வாக்கில் இருக்கிறோம். இந்த ஹெரிட்டேஜ் வாக் பயணம் இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த ஹெரிட்டேஜ் வாக் பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். அது என்ன அப்படின்னா, இந்த ஹெரிட்டேஜ் வாக்கில் ஒரு 2.5 கிலோமீட்டர் நம்ம நடந்து போகிற இந்த வாக்கில் போல் அப்படிங்கிற சில பகுதிகள் அங்கங்கே கடந்து வரும். இந்த போல் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மக்கள் வாழக்கூடிய குடியிருப்பு பகுதிகள் தான். அதாவது இந்த வரலாற்று சின்னங்களை கடந்து போகிற பகுதிகளில் நிறைய போல்கள் இருக்கும். இந்த போல்களில் மக்கள்கள் இப்பவும் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் கடந்து தான் நாம ஒவ்வொரு ஸ்பாட்டுக்கா போக போறோம். இப்ப நாம இருக்கக்கூடிய இடம் இந்த ஹெரிட்டேஜ் வாக்கினுடைய முதலாவது ஸ்டாப் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கவி தல்பத்ராம் நினைவிடம். இந்த கவி தல்பத்ராம் அப்படிங்கிறவர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மிக முக்கியமான ஒரு கவிஞரா சொல்றாங்க. இவரை பத்தி சொல்லும் போதே தமிழகத்துல வாழ்ந்த மகாகவி பாரதியார் தான் நம்ம நினைவுக்கு வந்துட்டு போனார். ஏன் அப்படின்னா, மக்களுடைய உணர்வுகளை தன்னுடைய கவிதைகளால தூண்டி விட்டதுல மிக முக்கியமான ஒரு நபராட்டு அங்க இருக்கக்கூடியவங்க நம்ம கிட்ட இவரை பத்தி பேசினாங்க. இவருக்கான ஒரு சிலை இங்க வடிவமைக்கப்பட்டிருக்கு. நீங்களே இந்த சிலையை இப்ப நீங்க பார்க்கலாம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் இவரை அண்ணா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்க ஒரு பிரதர் ரிலேஷன்ஷிப்ல அவங்க வந்து அவங்கள அழைக்கிறாங்க. பொதுவா சிலைகள் எங்க இருந்தாலுமே சிலைகளை தொடாதீர் அந்த மாதிரியான வாசகங்களை நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த சிலையினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலையில நாம உட்கார்ந்து அவர் தோள் மேல கை போட்டு இல்லை அவருக்கு பின்னால நின்று அவரை தொட்டு நம்மளால புகைப்படங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்துட்டு வேற ஒருத்தர் கிடையாது, இவர் வந்து தலைவர் அந்த மாதிரிலாம் கிடையாது, இவர் நம்மள இருந்து ஒருத்தர், நம்முடைய அண்ணா அப்படிங்கிறதுனால இங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கோ இல்லை இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கோ அவங்க கூட இருந்து புகைப்படம் எடுக்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே இங்க அனுமதி இருக்குது. அது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஹெரிட்டேஜ் பயணத்துல இப்ப நாம வந்திருக்க ஒரு இடம் ஜெயின் சமூக மக்கள் வசிக்கக்கூடிய இடம். இந்த இடம் வந்துட்டு மற்ற இடங்கள்ல நம்ம பார்த்து வந்த மற்ற இடங்கள்ல இருந்ததை விட அந்த கட்டமைப்புகள், அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறைகள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த ஹெரிட்டேஜ் வாக்கில் ஒவ்வொரு இடங்களாக நம்ம கடந்து வந்துகிட்டு இருக்கிறோம். இப்படி கடந்து வரும்போது நாம் கவனிச்ச ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய இடங்கள்ல பறவைகளுக்கு உணவுகளும் தண்ணிகளும் நிறைய இடங்கள்ல வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த ஹெரிட்டேஜ் வாக்கில் ஒவ்வொரு தெரு வழியாக நாம் நடந்து வரும்போது நம்ம கூடவே நிறைய பறவைகள், அணில்கள் எல்லாமே டிராவல் பண்ணுறதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த காலை வேளையில இது ரொம்ப அழகா இருக்குது. இந்த அகமதாபாத் நகரம் யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்தியாவினுடைய முதல் பாரம்பரிய நகரம் அப்படிங்கிற ஒரு பெருமையும் இந்த அகமதாபாத் சிட்டிக்கு இருக்குது. இந்த ஹெரிட்டேஜ் வாக் மூலமாட்டு இங்கே நிறைய பாரம்பரியமான கட்டடங்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சேதம் இல்லாமல் காப்பாற்றிட்டு வர்றதுனால தான் தங்களுக்கு இந்த கௌரவம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் நம்ம கிட்ட சொன்னாங்க. அடுத்து நாம போகக்கூடிய இடம் ஸ்ரீ கலா ராம்ஜி மந்திர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராமர் கோயில். இந்த கோயிலுக்கு போகக்கூடிய பாதையே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குறுகலான ஒரு பாதையா இருக்குது. அந்த கோயிலுக்கு உள்ள ரொம்ப பழமையான விஷயங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்குது. அது ரொம்ப பாதுகாப்பா இப்போ வரைக்கும் அவங்க எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த ஹெரிட்டேஜ் வாக் நடைபெறக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஓல்டு அகமதாபாத் சிட்டி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாடர்ன் டெவலப்டு சிட்டி எல்லாம் பக்கத்தில் இருந்தாலும் இந்த ஓல்டு அகமதாபாத் சிட்டி பார்த்தீங்கன்னா அந்த பாரம்பரியங்களை அப்படியே கட்டி காக்கக்கூடிய ஒரு லெவலில் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது. நம்ம கூட இந்த ஹெரிட்டேஜ் வாக் பற்றியும் இந்த இடங்கள் பற்றியும் பேசிட்டு வந்த ஒரு நிர்வாகி என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த குஜராத் பூகம்பத்தில் நிறைய பாதிப்புகள் வந்துச்சு இல்லையா, அதுல இந்த குஜராத் ஓல்டு சிட்டியினுடைய பாதிப்பை வந்து நீங்க புது சிட்டி கூட கம்பேர் பண்ணீங்கன்னா பழைய சிட்டியில வந்து பாதிப்பு ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாங்க. அந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய கட்டடங்கள் எல்லாமே ரொம்ப வலுவானதா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கிட்ட பதிவு பண்ணியிருந்தாங்க. ஹெரிட்டேஜ் வாக்கினுடைய அடுத்த பகுதியில் இப்போ நாம இருக்கிறோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய கட்டடங்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. இதை பத்தி அங்க இருக்கக்கூடியவங்க நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க நம்ம ஊர்களில் ஒவ்வொரு மாடி கட்டடங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா காங்கிரீட் போட்டு இருக்கும், முன்னாடி வந்து மரங்களாலான தடுப்புகள்லாம் இருக்கும். இங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மரம், செங்கல் இந்த கலவையில இந்த கட்டட அமைப்புகளை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நூற்றாண்டுகளை கடந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. குஜராத் பூகம்பம் வந்த பிறகும் கூட இதுலலாம் பெரிய அளவு பாதிப்பு ஏற்படலை அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
இந்த ஹெரிட்டேஜ் வாக் பயணத்தில் ஒரு சில இடங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயின் சமூகத்தினுடைய சில கோயில்கள்லாம் இருந்துச்சு. அந்த பகுதிகளில் கேமரா அலோவ் பண்ணாததுனால அந்த காட்சிகள் நம்ம கிட்ட இல்லை. அதே நேரத்தில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த ஹெரிட்டேஜ் வாக்கில் வந்து மக்கள் வசிக்கக்கூடிய போல் போன்ற பகுதிகள் நிறைய இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நாம இருக்கிறதும் அந்த மாதிரியான ஒரு போல் தான். அதாவது மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. ஒரு போல்ல இருந்து இன்னொரு போலுக்கு நாம நடந்து போற பாதை வழியா போகணும் அப்படின்னா ஒரு 10ல இருந்து 15 நிமிடங்கள் ஆகலாம். அப்படின்னா இங்கே சில சீக்ரெட் பாதைகள் இருக்கு. அந்த பாதைகள் மூலமா அடுத்த நிமிஷமே நம்ம அடுத்த போலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஏரியால 6ல இருந்து 7 கதவுகள் இருக்கும். எல்லாமே ஒரு வீட்டினுடைய கதவு மாதிரியே இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா 6 கதவுகள் வந்து பாத்தீங்கன்னா வீடா இருக்கும். நீங்க திறந்து பாத்தீங்கன்னா அங்க வீடு இருக்கும், அங்க மக்கள் இருப்பாங்க. இதுல ஏதாவது ஒண்ணு மட்டும் ஒரு சீக்ரெட் பாத்தா இருக்கும். அதை திறந்தீங்கன்னா அடுத்த போலுக்கு போயிடலாம். இது வந்து படையெடுப்பு காலங்கள்ல ஒரு காலத்துல படையெடுத்து வரக்கூடியவங்க நெருங்கி வராங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பா இன்னொரு போலுக்கு கொண்டு போறதுக்கான இதை பயன்படுத்தி இருக்காங்க. ஒரு படை இங்க படையெடுத்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களை இன்னொரு போலுக்கு ஈஸியா கொண்டு போயிருவாங்க. அதுவே அவங்க சாலை மூலமா வர்றதுக்கு அடுத்த ஒரு 15 நிமிடமோ இல்ல அதுக்கு மேலும் ஆகலாம். ஸோ இதை ஒரு தப்பிக்கிறதுக்கான ஒரு வழியாட்டு அந்த காலத்துல பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஹெரிட்டேஜ் வாக் காலையில் ஆரம்பித்து நம்ம ஒவ்வொரு இடங்களாக கடந்து வந்துக்கிட்டே இருக்கிறோம். நடந்தே கடந்து வர்றதுனால காலையிலேருந்தே நல்ல பசி. ஸோ எங்கேயாவது ஒரு இடத்துல சாப்பிட்லாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது நாம் போய் நின்ற இடம் சந்திரவிலாஸ். இந்த ஹோட்டல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல் அப்படின்னு நாங்கள் உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. இந்த ஹோட்டலுடைய என்ட்ரன்ஸ்லேயே சில படங்கள் இருந்துச்சு. சரி, ஏதோ குஜராத்தினுடைய முக்கியமான தலைவர்கள் படங்கள் போல அப்படிங்கிற மாதிரி நினைச்சா, இல்லை இவங்கெல்லாம் இந்த ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்ருக்காங்க, இல்லை இவங்க குஜராத் வரும்போது இவங்களுக்கு ரெகுலராக சாப்பாடு அவங்களுக்கு போயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்படி இந்த ஹோட்டல்ல யார் யார் சாப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற படங்கள் இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, மகாத்மா காந்தியில ஆரம்பிச்சு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆரம்பிச்சு இப்போ பிரதமராக இருக்கிற மோடி, அமித்ஷா, திரை நட்சத்திரங்கள் அமிதாப் தொடங்கி இன்னும் நிறைய திரை பிரபலங்கள் இந்த ஹோட்டல்ல வந்து உணவு உண்டிருக்காங்க. அகமதாபாத் வரும்போது இவங்க ரெகுலரா இந்த ஹோட்டலுக்கு வருவாங்க. அப்படி இல்லைன்னா இங்கிருந்து இவங்களுக்கு உணவு கொண்டு செல்லப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த ஹோட்டல் நிர்வாகிகள் நம்ம கிட்ட சொன்னாங்க. காலையில் ஹெரிட்டேஜ் வாக் ஆரம்பிச்சு காலையில் ஒரு வித்தியாசமான டிஃபனும் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்மளுடைய பயணம் மறுபடியும் கண்டினியூ ஆகுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த heritage walk old Ahmedabad city வழியாக நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஜாமி மஸ்ஜித்ல இந்த பயணம் நிறைவடையும். இந்த ஜாமி மஸ்ஜித் போற வழியில பாத்தீங்கன்னா நிறைய தள்ளு வண்டிகள்ல ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. இது என்ன இவ்வளவு புத்தகங்கள் இந்த ஏரியால இருக்குது அப்படின்னு நம்ம விசாரிக்கிற போது இந்த பகுதிகள் முழுக்க முழுக்க அந்த காலத்துல இருந்தே புத்தகங்களுக்கான ஒரு இடமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு கடை போன்ற அமைப்பிலோ இல்லை ஒரு நூலகம் போன்ற அமைப்பிலோ இல்லாம ஒரு தள்ளுவண்டி கடைகள் அவ்வளவு புத்தகங்களை இங்க குவிச்சு வச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட நம்ம பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க வந்து புத்தகங்களை உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழைய புத்தகங்களை விற்கலாம், இங்க இருக்கக்கூடிய புத்தகங்களை வாங்கலாம். அது மட்டும் இல்ல, இது ஒரு சின்ன புக்கு தான், நான் ஒரு வாட்டி படிச்சுட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னா இங்க வந்து வாடகைக்கும் புத்தகங்கள் தரப்படுது. ஸோ அகமதாபாத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு புத்தகங்கள் வேணும், ஏதாவது ஒரு புத்தகம் வாங்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருக்கிறது இந்த பகுதி தான்.
இந்த ஹெரிட்டேஜ் வாக் அப்படிங்கிறது ஜாமி மஸ்ஜித்ல நிறைவு பெறும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். ஸோ இப்போ நாம இருக்கிற இடம் தான் ஜாமி மஸ்ஜித். கிட்டத்தட்ட 15ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு கலை வடிவம் இது. இங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப அழகா இருக்குது. தூண்கள் ரொம்ப நெருக்கமா இருக்குது. அதே மாதிரி இதை கட்டின மன்னர் குடும்பத்தை சார்ந்தவங்க இங்க தொழுகை பண்றதுக்கு தனியா சில இடங்களும் இருக்குது. ரொம்ப ஸ்பேஷியஸான ரொம்ப ஒரு பெரிய இடமா இந்த ஜாமி மஸ்ஜித் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இங்க இருக்கக்கூடிய கலைகள் பத்தி நாம விசாரிக்கிறப்போ நமக்கு தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கட்டமைப்புகள், இந்த கலை வடிவங்கள் எல்லாமே இஸ்லாமிய கலை வடிவம் படி இருந்தாலுமே அந்த காலத்துல குஜராத்தியர்கள் பயன்படுத்திய, ஏன்னா இந்த கலை வேலைப்பாடுகள் எல்லாம் ஈடுபட்டவங்க குஜராத் கலைஞர்கள் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய சில சிறப்பான கலை நுட்பங்களும் இங்க இருக்க தூண்களை நம்மளால பார்க்க முடியுது.
ஸோ மக்களே, காலையில இருந்தே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு ஹெரிட்டேஜ் வாக் அகமதாபாத் ஓல்டு சிட்டில நம்ம நடந்து வந்துகிட்டு இருந்தோம். காலைல ஒரு 7:45க்கு ஸ்ரீ நாராயணன் டெம்பிள்ல இருந்து ஆரம்பிச்சு பிரிட்டிஷ் கட்டடக்கலைகள் பார்த்தோம், ஜெயினுடைய கட்டடக்கலைகள் பார்த்தோம். அதே மாதிரி நிறைய சீக்ரெட் பார்ட்ஸ் பார்த்தோம். இந்த பாதைகள் இருக்கக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாமி மஸ்ஜித்ல வந்து இந்த ஹெரிட்டேஜ் வாக் நிறைவு பெறும். ஸோ இதுதான் நீங்க பார்த்துட்டு இருக்க Jami Masjid. Thank you so much for வாட்சிங் டில் now and நன்றி.
உங்கள் தலைமை பண்பால் விடிந்தது நல்லாட்சி. மார்ச் 1 பிறந்தநாள் காணும் மாண்புமிகு முதல்வரை வாழ்த்தி மகிழ்கிறோம்.